எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியை நம்பர் த்ரீல களமிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்க ஜாம்பவான் de Villiers advice கொடுத்திருக்காரு. டி டுவெண்ட்டி உலக கோப்பை கிரிக்கெட் தொடர்ல இந்திய அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா விராட் கோலி செயல்பட்டு வராரு. விராட் கோலி ரன்கள் சேர்க்க முடியாம தடுமாறுறதால அவரை நம்பர் த்ரீல இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குரல்கள் எழுந்துட்டு தான் வருது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் எயிட் சுற்றுல இந்திய அணி நாளை ஆப்கானிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாட இருக்காங்க. இதுக்காக பார்படாஸ் மைதானத்துல இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அமெரிக்கால நடந்த லீக் போட்டிகள்ல இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கினாரு. மூணு போட்டிகளில் விளையாடின விராட் கோலி ஒன்னு நாலு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாரு. இதனால விராட் கோலியின் பேட்டிங் ஃபார்ம் மேல சந்தேகங்கள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்பர் த்ரீல நல்லா விளையாடிட்டு வந்த விராட் கோலி எதுக்காக தொடக்க வீரராக களமிறக்க இந்திய அணி நிர்வாகம் முடிவு செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சும் இருக்காங்க. இந்த நிலையில தான் விராட் கோலியின் நெருங்கிய நண்பர் டி வில்லியர்ஸ் பேசும்போது எப்பவுமே விராட் கோலியை நம்பர் த்ரீல களமிறங்கி விளையாட சொல்லி கெஞ்சி இருக்கேன். குறிப்பா நாளை விளையாட போற பிச்சுகளை விராட் கோலி போன்ற வீரர்கள் தான் நம்பர் த்ரீல களமிறங்கணும். ஏன்னா பேட்டிங் உதவியா இருந்த அட்டாக்கிங் கிரிக்கெட்டையும் ஒருவேளை விக்கெட்டுகள் விழுந்தா பிரஷரோட ரன்களையும் சேர்க்க முடியும். சர்வதேச கிரிக்கெட்ல மிடில் ஓவர்கள்ல விளையாடக்கூடிய சிறந்த பேட்ஸ்மேன் விராட் கோலி தான். அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் புரியல. நாக் அவுட் போட்டிகள்ல இந்திய அணி தோல்வி அடைகிறதுக்கு அட்டாக்கிங் கிரிக்கெட்டை ஆடாததுதான் காரணம் நான் நினைக்கிறேன். டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல எப்பவுமே முதல் அடியை அடிக்க தயங்கவே கூடாது. இந்திய அணி சிறிய தயக்கத்தோட கடந்த சில ஆண்டுகளா விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியோட தரம் குறித்து யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஆனா ஆட்டத்துல முன்னாடி நகரணும் அப்படின்னா தொடக்கத்துல இருந்தே ரிஸ்க் எடுத்து விளையாடணும். அப்படி ரிஸ்க் எடுத்து முன்னேறிட்டோம்னா இந்திய அணியை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காரு. சோ இவர் சொல்லியிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாளைய மேட்ச்ல விராட் கோலி நம்பர் த்ரீல இறங்கணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.